எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayam-த்தின் மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தினுடைய ஆய்வு. நேற்றைய பதிவில் ஒரு ஜாதகத்தினுடைய ஆய்வு பார்த்துருந்தோம். இன்னைக்கு பதிவில் அதே மாதிரி ஒரு நம்ம இடம் ஜாதகம் பார்க்க வந்த ஒரு நபருடைய ஜாதகத்தினுடைய ஆய்வு. இன்னைக்கு இந்த ஜாதகருடைய பெயர் குறிப்பிடலை, இடம் குறிப்பிடலை, நேரமும் நான் குறிப்பிடலை. இது ஒரு ஆணினுடைய ஜாதகம். பிறந்த வருடம் மட்டும் குறிப்பிட்டிருக்கு, 1970. இப்போ நடப்பு வயது அவருக்கு 55 வயது நடந்துட்டு இருக்கு. அவருக்கு 1970 பிறந்த ஆள். 55 வயது இப்போ நடப்பு வயது. இவருக்கு பிறக்கக்கூடிய நேரத்தின் அடிப்படையில், அந்த வருஷத்தின் அடிப்படையில், நாட்களின் அடிப்படையில் இவருக்கு ராசியாக வரக்கூடியது மகர ராசி, லக்னமாக வரக்கூடியது சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்காரு. இவருக்கு வரக்கூடிய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்காரு. இவர் பிறந்த திதி பார்த்தீங்கன்னா சுக்லபட்சம் சப்தமி திதி, அதாவது வளர்பிறை சப்தமி திதியில பிறந்திருக்காரு. இந்த வளர்பிறை சப்தமி திதிக்கு சூனிய ராசிகளாக வரக்கூடியது எதுன்னு கேட்டிங்கன்னா தனுசுவும் கடகமும் தான் சூனிய ராசிகள். இந்த தனுசு வீடும் கடக வீடும் சூனிய ராசிகள். இந்த தனுசின் அதிபதியும் கடகத்தின் அதிபதியும் சூனிய ராசிகளா சூனியத்தின் அதிபதிகளாக வரார். இதனுடைய பாயிண்ட் நான் அப்படியே பின்னாடி சொல்லிட்டே வரேன், அது ஏன் அப்படி சொல்றேன்னு. இப்போ பிறக்கும்போது திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. அப்போ இவர் பிறக்கும்போது முதல் திசையாக வரக்கூடியது 1ஆம் பாதத்திலே பிறந்திருக்கனால சந்திர திசை முழு திசையும் இவர் அனுபவிச்சிருக்காரு. 9 மாதம் சாரி 9 வருஷம் 9 வருஷம் 10 மாதம் நினைக்கிறேன். முழு திசை 10 வருடம் அனுபவிச்சிருக்காரு சந்திர திசை. அப்ப முதல் திசையாக வரக்கூடிய சந்திர திசை சிம்ம லக்னத்திற்கு 12ஆம் இடத்தின் அதிபதியாக வரக்கூடிய ஒரு சந்திர பகவான். அவர் லக்னத்திற்கு 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்காரு. 12ஆம் இடத்தின் அதிபதி 6ஆம் இடத்தில் மறைவது நல்ல ஒரு யோக பலனாக இருந்தாலும் கூட மறைவு ஸ்தானத்தின் அதிபதி ஒரு இடத்துல போய் மறைந்து நின்றிருக்கும் போது அவர் யோகத்தை தரக்கூடியவராக வருகிறார் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதி. அப்படி இருந்தாலும் கூட இந்த சுக்லபட்ச சப்தமி திதியில் பிறந்தவர்களுக்கு தனுசும் கடகும் சூனிய ராசிகளாக வரனால இந்த சந்திரன் தான் சூனியத்தின் அதிபதியாக வரார். கடகத்தின் அதிபதியாக சந்திரன் வருகிறார். அவர் தான் சூனியத்தின் அதிபதியாக வரனால முதல் திசையே ஒரு சூனியாதிபதி திசையாக போயிடுச்சு. அப்ப லக்னத்திற்கு 12ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல போய் அமர்வது அப்படிங்கிற போது சில விரயங்களை தரக்கூடிய வாய்ப்பு, மன நிம்மதியற்ற நிலைகளை தரக்கூடிய வாய்ப்பு. இது 4ஆம் இடம் அப்படிங்கிறதுனால காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் 4ஆம் இடம் அப்படிங்கிறதுனால தாயாருக்கு சில உடல் உபாதைகளை தரக்கூடியது, அவருக்கு சில பிரச்சனைகளை தரக்கூடியது. இதெல்லாம் வந்து சின்ன வயசுல இவங்களுக்கு வராட்டியும் கூட 10 வயசு வரைக்கும் இவங்களுக்கு அனுபவிக்கிற வாய்ப்பெல்லாம் இது தாய் தந்தையர் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ஜாதகர் பெற்றிருப்பாரு. இந்த 4ஆம் இடத்தின் அதிபதி வேலையும் 10ஆம் இடத்தின் அதிபதி வேலையும் இந்த சந்திர பகவான் வந்து அவர் தாய் தந்தையருக்கு அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்திருப்பாரு.
இந்த சந்திர திசை 10 வயதுல முடிஞ்சு அடுத்து செவ்வாய் திசை ஆரம்பிக்கும். செவ்வாய் திசை வந்து 7 வருட திசை. அப்போ 10 வயதுல முடியக்கூடிய சந்திர திசை 7 வருடம் 17 வயது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு செவ்வாய் திசை தான் நடக்குது. இந்த செவ்வாய் பகவான் சிம்ம லக்னத்திற்கு யோகாதிபதி, 4 9 குடைவன், சுகஸ்தானத்தின் அதிபதியாக அவர் தான் வராரு, பாகியஸ்தானத்தின் அதிபதியாக அவர் தான் வராரு. அப்ப இந்த சிம்ம லக்னத்திற்கு செவ்வாய் பகவான் மிகப்பெரிய ஒரு யோகத்தை செய்யக்கூடியவனாக வருகிறான். இருந்தாலும் கூட இவர் பிறந்தது வந்து சரம் லக்னம். இந்த சிரலக்னத்திற்கு 9ஆம் இடம் என்பது பாதகஸ்தானம். இந்த பாதகஸ்தானத்தின் அதிபதியாகவும் செவ்வாய் பகவான் தான் வராரு. அப்ப யோகத்தை தரக்கூடியவர் அவர் தான் வராரு. அந்த யோகத்தை தர மாதிரி கொடுத்துட்டு பாதகத்தை செய்யக்கூடியவராகவும் இந்த செவ்வாய் பகவான் தான் வராரு. அப்ப அவரே 4 9க்கும் அதிபதியாக வர்றதுனால அந்த காலத்துல தாயாருக்கு சில உடல் உபாதைகளை தரக்கூடிய வாய்ப்பு, சுகஸ்தானம் குடும்பத்துல வீட்டுல ரொம்ப கஷ்டம், சுகபோக வாழ்க்கை இழக்கக்கூடியது, அந்த கஷ்ட நஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த செவ்வாய் திசை காலங்களில் இந்த ஜாதகர் அனுபவிச்சிருப்பாரு. 9ஆம் இடத்தின் அதிபதியாக அவர் தான் வர்றதுனால தந்தையாருக்கு சில தொழில் தடை, பொருளாதார தடைகளை தரக்கூடிய வாய்ப்பு, தந்தையாருக்கும் தாயாருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள், தந்தையாருக்கு சில உடல் உபாதைகள், தொழில் சார்ந்த பிரச்சனைகளை தரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ஜாதகருக்கு செவ்வாய் திசை காலங்களில் ஏற்பட்டிருக்கும். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் அவர் தான் 1 8 குடையவனா வராரு. அப்ப இந்த ஜாதகருக்கு அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா சில உடல் உபாதைகளை தரக்கூடிய வாய்ப்பு, உடல் தொந்தரவுகளை தரக்கூடிய வாய்ப்பு, படிப்புல கவனம் இல்லாம போகக்கூடிய வாய்ப்புலாம் இந்த செவ்வாய் திசை காலங்கள், தடை தோல்வி, போராட்டங்கள், பொருளாதார பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த செவ்வாய் திசை காலங்களில் இந்த ஜாதகர் அனுபவிச்சிருப்பாரு. அடுத்து 17 வயதுல செவ்வாய் திசை முடிஞ்சு ராகு திசை ஆரம்பிக்குது. ராகு திசை 18 வருட கால திசை. 17 வயது வரைக்கும், சாரி 17 வயதுல வந்து அவருக்கு செவ்வாய் திசை முடிஞ்சு 18 வயதுல வந்து ராகு திசை ஆரம்பிக்குது. 35 வயது வரைக்கும் அவருக்கு வந்து ராகு திசை தான். ராகு கொடுத்து கெடுக்கக்கூடிய கிரகம். நான் ஏற்கனவே நிறைய பதிவுகளை சொல்லிட்டே வரேன். ராகு பகவான் சொல்லக்கூடிய கிரகம் ஒரு மனிதனுக்கு பேராசையை கொடுக்கும். அந்த பேராசையின் காரணமாக பல விஷயங்களை சிக்க வைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து ராகு பகவான் ஏற்படுத்திடுவாரு. பொதுவா 95% ராகு பகவான் திசைக்கு நடக்கக்கூடியவர்கள் எல்லா விஷயத்திலுமே ரொம்ப கவனமா இருந்துக்கிறது நல்லது. எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் கவனமா வச்சுக்கிறது. அந்த 5% பேருக்கு சில விதி விலக்குகள் இருக்கு. அவங்க ராகு திசையில தான் மிகப்பெரிய ஆளா மாறிடுவாங்க. இந்த அந்த மாதிரி ஜாதகம் வரும்போது கண்டிப்பா நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த ராகு திசை காலங்கள்ல 35 வரை வரைக்கும் ராகு திசை நடக்குது. இந்த ராகு பகவான் சொல்லக்கூடிய கிரகமே பாதகாதிபதியோட சாரத்துல தான் போய் உட்கார்ந்துருக்காரு. அப்ப இந்த ராகு பகவான் சொல்லக்கூடிய கிரகம் சிம்ம லக்னத்திற்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கலஸ்தர ஸ்தானத்துல, திருமணத்தை குறிக்கக்கூடிய கலஸ்தர ஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்காரு. பொதுவா இந்த ராகு பகவான் சொல்லக்கூடிய கிரகம் 7ஆம் இடத்துல அமர்வது அந்த காலத்துல சில திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருப்பாரு, அல்லது திருமண தடைகளை ஏற்படுத்தி கொடுத்திருப்பாரு. திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி, இப்ப திருமணம் முடிஞ்சிருச்சு, அவருக்கு 55 வயசு ஆச்சு, திருமணம் முடிஞ்சிருச்சு. இந்த ராகு திசை காலங்களில் திருமணத்தை ஏற்படுத்தி கொடுத்திருந்தாலும் கூட சில கணவன் மனைவிக்கிடையே சில கருத்து வேறுபாடுகள் தரக்கூடியவராக இந்த ராகு பகவான் வந்துறாரு. அவர் வந்து செவ்வாயோட சாரத்தில் அமர்ந்திருப்பதனால அவரே அந்த சுகஸ்தான செவ்வாய் பகவான் ஏற்கனவே லக்னத்திற்கு 4 9 குடைவராக வரனால வாழ்க்கையில சில பாகியங்களை இழக்க செய்யக்கூடியவராக இருக்காரு. தந்தையாருக்கு அந்த காலத்துல உடல் உபாதைகள், ராகு திசை காலங்களில் தந்தையார் இருந்தாருன்னா அவருக்கு உடல் உபாதைகள், தாய்க்கு சில உடல் உபாதைகளை 4ஆம் இடம் லக்னத்திற்கு 4ஆம் இடமா அந்த செவ்வாய் பகவான் வரனால தாய்க்கு சில உடல் உபாதைகளை தரக்கூடிய வாய்ப்பு, தாயார் சுகஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, இடம் நிலம் வீடு வாகனம் சம்பந்தமான விஷயங்களில் சில பிரச்சனைகளை தரக்கூடிய வாய்ப்பு. இந்த ஜாதகர் வந்து இந்த ராகு திசை காலங்களில் சில நபர்களுடைய ஆலோசனை கேட்டு சில பிரச்சனைகளை சிக்கிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ராகு திசை காலங்களில் இந்த ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுத்திருப்பாரு. நண்பர்கள் ரீதியாக பிரச்சனை, பார்ட்னர்ஸ் ரீதியான பிரச்சனையெல்லாம் இந்த ராகு திசை காலங்களில் இந்த ஜாதகரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கும். 35 வயதுல வந்து ராகு திசை முடிஞ்சு அடுத்து குரு திசை ஆரம்பிக்கும். குரு திசை காலங்களில் குரு திசை வந்து 16 வருடம் 35 வயதுல முடியுதுன்னா 51 வயது வரைக்கும் ஒரு குரு திசை தான். சிம்ம லக்னத்திற்கு அடுத்து ஒரு நல்ல ஒரு யோகத்தை செய்யக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் தான். இந்த செவ்வாய் பகவானும் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு யோகத்தை செய்யக்கூடியவர், இந்த குரு பகவானும் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு யோகத்தை செய்யக்கூடியவர். இந்த ரெண்டு யோகத்தை செய்யக்கூடிய கிரகங்கள் இருந்தும் கூட வாழ்க்கையில சில பிரச்சனைகளை இந்த ஜாதகர் சந்திச்சிருக்காரு. ஏன்னு கேட்டா அந்த கிரகங்கள் சரியான அமர்வுல அமைப்புல இல்லாத காரணத்தினால. இதையெல்லாம் அவர் முதலே பார்த்து அதற்கான இறை வழிபாடு எடுத்திருந்தாருன்னா அந்த திசை காலங்களில் முழுமையான பலனை அடைய முடியாட்டியும் கூட ஒரு சொற்ப பலனையாவது அந்த திசை காலங்களை நம்மளால் அடைய முடியும். இப்ப இந்த குரு பகவான் 5, 8 குடையவனாக சிம்மலக்னத்திற்கு வராரு. அப்ப ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், வாய்ப்புகளையும் வாழ்க்கையையும் வாரி வழங்கக்கூடிய பாவம் அந்த ஐந்தாவது பாவம் தான். இந்த ஐந்தாம் பாவத்தின் அதிபதியாகவும் அவர் தான் வராரு, எட்டாம் பாவத்தின் அதிபதியாக அவர் தான் வராரு. எட்டாம் இடம் என்பது தடை, தோல்வி, அவமானங்கள், பிரச்சனைகளை சொல்லக்கூடிய இடம் இந்த எட்டாம் இடம். இந்த ரெண்டு இடத்துக்கும் அதிபதியா இந்த குரு பகவான் வராரு. இந்த தடை, தோல்வி, அவமானத்தை வாழ்க்கையில கொடுத்தாலும் கூட இந்த ஐந்தாம் இடத்தின் அதிபதியா அவர் செஞ்சுதான் ஆகணும். இந்த குரு பகவான் ரெண்டு இடத்தோட வேலையை அவர் செய்யக்கூடிய கடமைப்பட்டவராக இருக்கிறார். அப்ப இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, நான் ஏற்கனவே இந்த திதி சூனியம்னு சொல்லி ஒரு சப்ஜெக்ட் சொல்லியிருந்தேன். சுக்லபட்ச சப்தமி திதி, வளர்பிறை சப்தமி திதியில் பிறந்திருக்காரு. தனுசும் கடகம் சூனிய வீடுகளாக இருக்குது. அப்ப இந்த தனுசு வீட்டின் அதிபதியாக தான் இந்த குரு பகவான் வராரு. இந்த ஐந்தாம் இடமே வாழ்க்கையில இவருக்கு சூனியமா போயிடுச்சு. அப்ப வாழ்க்கையில செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயம் சூனியம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு செயலை செய்ய விடாமல் தடை செஞ்சுக்கிட்டே போகுது. இவர் பிறந்த திதி தான் வாழ்க்கையை ஒரு மனிதனுடைய விதியை தீர்மானிக்கக்கூடியது. திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம் அப்படின்னு நிறைய அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த திதியில தான் வந்து இவர் பிறந்தனால இந்த குரு பகவானும் தனுசு வீட்டின் திதி சூனியாதிபதி ஆயிடுறாரு. அப்ப இந்த குரு திசையும் சரியான முறையில பயனளிக்காம இந்த ஜாதகருக்கு போயிருது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, எட்டாம் இடத்தின் அதிபதி வேலையை இந்த ஜாதகருக்கு இந்த குரு பகவான் முதல்ல செஞ்சிடறாரு. தடை, தோல்வி, அவமானம், பொருளாதாரம் ரீதியான பிரச்சனை, குழந்தைகள் ரீதியான மனக்கசப்புகளை தரக்கூடிய வாய்ப்பெல்லாம் கொடுத்துட்றாரு. அடுத்து ஐந்தாம் இடத்தின் வேலையை செய்கிறாரு. பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், குலதெய்வத்தின் அருளை கொடுக்கிறது, பூர்வீக சொத்துக்களை பற்றி சொல்லக்கூடியது. நல்ல ஒரு யோகமான வாழ்க்கை, பொருளாதார ரீதியாக சில மாற்றங்களை சந்திக்கக்கூடியவராக வர்றாரு. ஏன் பொருளாதார ரீதியாக மாற்றங்களை சந்திக்கக்கூடியவராக வர்றாருன்னா, லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல போய் குரு பகவான் அமர்ந்திருக்காரு. லக்னத்திற்கு மூன்றாம் இடம் என்பது மாற்றத்தை சந்திக்கக்கூடிய திசை, மாற்றம்.
மூன்றாம் இடம் என்பது வாழ்க்கையில ஒரு மனிதன் அனுபவிக்கிற மாற்றத்தை பற்றி சொல்லக்கூடியது. இப்போ ஐந்தாம் இடத்தின் அதிபதி போய் மூன்றாம் இடத்துல அமரும் பொழுது சில பொருளாதார ரீதியாக வாழ்க்கையில மாற்றங்களை சந்திக்கக்கூடியவராக இந்த ஜாதகர் மாறுகிறார். ஐந்தாம் இடத்தின் பலனாக மிகப்பெரிய ஒரு பொருளாதார வசதி வாய்ப்புகளை பெறக்கூடியவராக இந்த சிம்மலக்கணத்தில் பிறந்த இந்த ஜாதகர் நல்லா மாறிடுறாரு. இந்த பிறந்தாலும் கூட கடைசி இந்த குரு திசை காலங்க, அதே குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி 9 12 குடைவனா வராரு. ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியத்தை பற்றி சொல்லக்கூடியது, 12ஆம் இடம் என்பது விரயத்தை பற்றி சொல்லக்கூடியது. ஒன்பது நல்ல பாகிய சுகபோக பாகியங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு, சொத்து பத்துகளை நல்லா கொடுக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த குரு திசை காலங்கள் அந்த ஜாதகர் கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பாரு. அவரே 12ஆம் இடத்தின் அதிபதியாக வராரு. சில விரயங்களையும் அந்த திசை காலங்களில், அந்த குரு திசை காலங்களில் அந்த ஜாதகர் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கும். இந்த குரு பகவான் ஒரு குறிப்பிட்ட காலம் வாழ்க்கையில நல்ல விஷயம் ஒரு விரயங்களையும் தடை தோல்வி அவமானங்களையும் கொடுத்திருந்தாலும் கூட இந்த ஜாதகருக்கு கண்டிப்பா காலபுருஷ தத்துவத்தின்படி பாகியத்தின் அதிபதியாகவும் லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தின் அதிபதியாகவும் வரனால மிகப்பெரிய ஒரு செல்வ சேர்க்கை, பொருளாதார சேர்க்கை, குடும்பத்துல சந்தோஷம், மனம் நிம்மதி, குழந்தைகளோட நல்ல சந்தோஷம் எல்லாம் கொடுத்திருந்தாலும் கூட இவர் வந்து திதி சூனியாதிபதி ஆயிட்டனால, இந்த ஜாதகத்திற்கு இவர் திதி சூனியாதிபதி ஆயிட்டனால இவர் கொடுத்த அனைத்து விதமான செல்வங்களையும் அவரே பறித்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இந்த ஜாதகருக்கு ஏற்பட்டிருக்கும். எந்த அளவுக்கு இவர் வந்து குரு பகவான் வந்து வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டு இருக்க சூழ்நிலை கையை பிடிச்சி மேலே கூட்டிட்டு போனாரோ அந்த கூட்டிட்டு போன இடத்துல இருந்து நின்று கையை பிடிச்சி அவரே இழுத்து விட்டுருவார். அந்த சூழ்நிலை இந்த ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமையும். அடுத்து குரு திசை வந்து 51வது வயதுல முடியுது. அடுத்து சனி திசை ஆரம்பிக்குது. சனி திசை 19 வருட கால திசை. 2053 வரைக்கும் இவருக்கு சனி திசை தான் நடக்குது. இந்த சனி பகவான் சொல்லக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு சிம்ம லக்னத்திற்கு 6 7 கூடையவனா அவர் தான் வராரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா வக்ரமாகி ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாகியஸ்தானத்துல போய் நீச்சமாயிட்டார். 6 கூடையவன் ஒன்பதாம் இடம், 7 கூடையவன் ஒன்பதாம் இடத்துல போய், அதாவது சனி பகவான் சொல்லக்கூடிய கிரகம் 6 7 கூடையவனா வராரு. அவரே ஒன்பதாம் இடத்துல போய் பாகியஸ்தானத்துல நீச்சமாயிட்டார். நீச்சமாய் வக்ரமாய் அமர்ந்திருக்காரு. அப்ப இந்த சனி பகவான் சொல்லக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்காரு. இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா திதிசூனியாதிபதி குரு பகவானுடைய சேர்ந்து மூன்றாம் இடத்துல போய் அமர்ந்திருக்காரு. இந்த சனி பகவான் ஆறாம் இடத்தின் அதிபதியாக வரக்கூடிய காரணத்தினால இந்த சனி திசை காலங்கள் மிகப்பெரிய அளவில் நமக்கு நன்மை செய்யாது. கடன் தோல்வி, கடன் நோய் வழக்குகளை சந்திக்கக்கூடியது, வரவுக்கு மேல் செலவுகளை சந்திக்கக்கூடியது, உத்தியோகத்துல சில பிரச்சனைகளை தரக்கூடிய வாய்ப்பு. ஏழாம் இடத்தின் அதிபதியாக அவர் வரதுனால திருமணம் சார்ந்த வகையில சில பிரச்சனைகளை தரக்கூடிய வாய்ப்பு, கணவன் மனைவிக்கிடையே கருத்து மோதல்களை தரக்கூடிய வாய்ப்பெல்லாம், நண்பர்கள் ரீதியாக பிரச்சனை, பார்ட்னர்ஸ் ரீதியான பிரச்சனைகள்லாம் தரக்கூடிய வாய்ப்பு இந்த சனி பகவான் ஏற்படுத்திடுவாரு. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் 10ஆம் இடத்தின் அதிபதியாக காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில 10ஆம் இடத்தின் அதிபதி அவர் தான் வராரு, சனி பகவான் தான் வராரு. 11ஆம் இடத்தின் அதிபதியாகவும் சனி பகவான் தான் வராரு. தொழில் சார்ந்த வகையில சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, தனக்கு இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதைகளை இழக்கக்கூடியவராக வந்துடுவார். ஏன்னா சனி பகவான் நீச்சமாயிட்டார். பலம் இழக்கிறப்ப தனக்கான மதிப்பு மரியாதை இழக்கக்கூடிய சூழ்நிலையை சனி பகவான் செஞ்சிருவாரு. அவரே வந்து 11ஆம் இடத்தின் அதிபதியாக வரனால மூத்த சகோதரர்களிடையே சில மனக்கசப்புகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லாபங்களை வாழ்வில் தான் செய்யக்கூடிய செயலுக்கான பயன்கள், தொழிலுக்கான பலன்கள், தொழிலுக்கான லாபங்களை இழக்கக்கூடியவராகவும் இந்த ஜாதகர் இந்த திசை காலங்களை ஏற்படுத்திடுவார். இப்போ அவருக்கு பார்த்தீங்கன்னா சனி திசையில புதன் புத்தி நடந்துட்டு இருக்கு. இந்த சனி திசையில் புதன் புத்தி, இந்த லக்னத்தை புதன் புத்திங்கிறது லக்னத்திற்கு புதன் பகவான் 2 11 குடையவராக வராரு. அவரும் 3ஆம் இடத்துல போய் மறைந்து திதி சூன்யாதிபதி கூட சேர்ந்துட்டார். அப்ப சனி திசை காலங்கள்ல புதன் புத்தியும் சில குடும்பத்துல பிரச்சனை, பொருளாதார ரீதியாக மனக்கசப்புகளை சந்திக்கிறது, பேசுற பேச்செல்லாம் எங்க போய் பேசினாலும் நமக்கு அது பிரச்சனையா முடியக்கூடிய வாய்ப்பு, லாபங்களுக்கு அவரே அதிபதியாக வரனால சில லாபங்களை தடை செய்யக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த சனி திசை புதன் புத்தி காலங்கள்ல 2027 வரைக்கும் இவருக்கு புதன் புத்தி தான் இருக்கு. இந்த சனி திசை புதன் புத்தி காலங்கள்ல இவர் இந்த ஜாதகர் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு வரும். இதையெல்லாம் அவருக்கு நம்ம சொல்லி இதற்கான சரியான இறை வழிபாடுகளும் கிரக வழிபாடுகளும் அந்த ஜாதகருக்கு நம்ம சொல்லி இந்த சனி புத்தி காலங்களை எப்படி பயணிக்கணும், இந்த பிரச்சனை. இப்ப ஜாதகங்கிறது ஒரு பேசிக்கான விஷயம் என்னன்னா, இப்ப சனி திசை வந்து இதைத்தான் செய்யுங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. 2053 வரைக்கும் சனி திசை என்ன செய்யும், இதைத்தான் நமக்கு செய்யுங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்ப இதை வச்சு நம்ம சில விஷயங்களை மாத்திக்கலாம், சில அமைப்புகளை ஏற்படுத்திக்கலாம். இதற்காக தான் ஜோதிட முறைகளும். அப்போ நமக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த அடிப்படை விஷயங்களையும் வரக்கூடிய திசை காலங்களையும் முன்னரே அறிந்து இந்த திசை காலங்கள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான இறை வழிபாடுகளையும் கிரக வழிபாடுகளையும் எடுத்துக்கும் பொழுது அது மிகப்பெரிய வாழ்க்கையில நமக்கு ஒரு பக்கபலமா இருக்கும். வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நமக்கு ஏற்படுத்தி தரும். இன்னைக்கு நான் சொல்லியிருக்க பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.